வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இன்னைக்கு திடீர்னு ஒரு வாய்ப்பில் உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய விஷயங்கள். கல்கத்தாவில் ஒரு டாக்டர் அப்யூஸ் பண்ணி கொலை செய்யப்பட்டாங்க. எத்தனை பேருக்கு அந்த விஷயம் தெரியும்? மேக்ஸிமம் கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கு. கை கீழே போட்டுக்கோங்க. நம்ம நாட்டில் இப்படியெல்லாம் நடக்குதேன்னு எத்தனை பேர் இதுக்காக கவலைப்பட்டீங்க? இப்படி நடக்கக்கூடாதே, பிள்ளைகள் சின்ன வயசுலேயே இன்னைக்கு போதைப் பொருட்களுக்கு அடிமையாகக்கூடிய, தப்பான வழியில் போகக்கூடிய, தப்பான வீடியோஸ் பார்க்கக்கூடிய அப்படிங்கிற சதவீதம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. யாராவது ஒருத்தன் தெரிஞ்சுக்கிறான், அந்த ஒருத்தன் அந்த தப்பை எல்லா பசங்களுக்கும் கிளாஸில் சொல்லித்தரான். அவன் 7வது படிக்கிறான், அவன் குரான் தான் படிக்கிறான், குரானை மனப்பாடம் செய்திருக்கிறான், அல் ஹாஃபில் என்ற பட்டம் பெறுறான். அந்த பையன் தப்பான வீடியோஸ் பார்த்து அதை எல்லாத்துக்கும் கிளாஸில் சொல்லி கொடுத்து எல்லாருமே தவறான விஷயங்களை நோக்கி போகிறதுக்கு ஒரு வகுப்பறை காரணமாக இருந்தது. அப்போது ஒரு இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா இன்னைக்கு பல இடங்கள்ல பிள்ளைகள் மொபைலை தப்பாக பயன்படுத்துகிறாங்க. இன்ஸ்டாகிராம் சேட்டிங், தெரிஞ்சவனோடையும் பேசலாம், தெரியாதவனோடையும் பேசலாம். யார் வேணா பேரண்ட்ஸோட அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணலாம், நமக்குன்னு ஒரு அக்கௌண்ட்டும் வச்சுக்கிறலாம். இந்த பிள்ளைகள்லாம் என்ன நினைக்கிறாங்க, யாருக்கு இது தெரிய போகுது? பேரண்ட்ஸ்க்கு தெரிய போகாமல் நம்ம ஏமாற்றலாம். ஒரே ஒரு பிள்ளை, 10th படிக்கிற ஒரு பிள்ளை 10 பேர் கூட இன்ஸ்டாவில் பேசிக்கிட்டு இருக்கா. ஸ்கூல் டீச்சர்ஸ் இதை கண்டுபிடிச்சி வெளியே எடுக்கிறாங்க. அப்போ 10 பேர் கூட என்னென்ன பேசினா அப்படிங்கிறத பார்க்கும்போது அவ்வளவும் மோசம், வெளியே ஷேர் பண்ணவே முடியாது. கேர்ள்ஸோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா, பாய்ஸோட சுச்சுவேஷன் இன்னும் எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. எத்தனை பிள்ளைகளை நாங்கள் பேணுதலாக பார்த்துருவோம், எந்தெந்த பிள்ளைங்களை நாங்கள் நல்ல வழியில் நடத்திடுவோம், எல்லா பிள்ளைகளையும் நேர் வழியில் கொண்டு போயிடணுமே. நம்மளாம் ஹிஜாப் போடுறோம், நோஸ் பீஸ் போட்டிருக்கிறோம், உள்ளத்துக்கு ஹிஜாப் போட்டோமா? பாய்ஸுக்கும் இந்த கேள்வி உண்டு. தொப்பி போட்டிருக்கீங்க பேணுதலாக, ஹேர் ஸ்டைல் கூட வெளியே தெரிய வேண்டாம் அப்படின்னு அழகாக தொப்பி போட்டு உங்கள் ஹேர் ஸ்டைலை கூட கவர் பண்ணியிருக்கீங்க. உங்களோட உள்ளத்தை கவர் பண்ணியிருக்கீங்களா? உங்கள் உள்ளத்துக்கான தொப்பி பாதுகாப்பு, உள்ளத்துக்கான நோஸ் பீஸ், உள்ளத்துக்கான ஹிஜாப், இந்த விஷயத்தில் பேணுதலாக இருந்துட்டா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வெற்றியானதாக மாறும். பலவேறு சூழ்ச்சிகளை கடந்து தான் இந்த பிரச்சாரத்தையே முன்னெடுக்க வேண்டிய நிலைமை இருக்குது. காரணம் என்னோட ஹிஜாப். இந்த ஹிஜாப் போடுறதுக்கு முன்னாடி நான் வெறும் சபரிமாலாவாக இருக்கும்போதே பலவேறு பள்ளிக்கூடங்களுக்கு போய் பிரச்சாரம் பண்ணி கொண்டிருந்தோம் பெண்கள் பாதுகாப்புக்காக, கேர்ள் சில்ட்ரன் சேஃப்டி அவேர்னஸ். பாய்ஸ்க்கும் சேர்த்து தான் நான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அப்போது ஆனால் இன்னைக்கு நான் இந்த ஹிஜாப் போட்டதுனால பெரிய இஷ்யூ. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு பணிகளை செய்ய வேண்டிய நிலைமையில சுச்சுவேஷன் இருக்குது. அவ்வளவு கவலையான சூழல்ல நாடு இருக்கும்போது நாம் எதை சந்தோஷம்னு நினச்சி போய்கிட்டு இருக்கிறோம்? அம்மாவோட வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க பாய்ஸ்? அம்மாவோட வயிற்றுக்குள்ளே இருந்தானே வந்தீங்க 10 மாதம். இல்லை மேலேருந்து குதிச்சிங்களா? யாரும் அப்படி குதிச்ச மாதிரி தெரியலை. அம்மாவோட வயிற்றுக்குள்ளே 10 மாதம் இருந்து அப்புறம் வளர்ந்து வெளியே வந்திருக்கோம். உள்ளே என்ன சாப்பிட்டீங்க கேர்ள்ஸ் சொல்லுங்க பார்ப்போம். பெரிய பிள்ளைங்க அம்மாவோட வயிற்றுக்குள்ளே 10 மாசமா என்ன சாப்பிட்டீங்க? இட்லியா, தோசையா, பிரியாணியா? என்ன சாப்பிட்டீங்க? பிரியாணி. அந்த பக்கம் முட்டை தோசையா? எதுவுமே சாப்பிடலையா? அவன் என்ன சொல்றான், அம்மா சாப்பிட்டது எல்லாமே உள்ள ஒரு கிரைண்டர்ல அரைச்சு அவன் வயிற்றுக்குள்ள போயிருச்சான். அப்படிதானே ஒரு குட்டி பையன் பதில் சொல்றான். நீ என்ன இன்னும் இங்கே ஒருத்தன் சொல்றான் நான் பால் குடித்தேன் அப்படிங்கிறான் அம்மா வயிற்றுக்குள்ளேயே. சரி, இதுதான் உங்களோட ஆன்சர். பெரிய பசங்களுக்கு ஆன்சர் தெரியலையா? கேர்ள்ஸுக்கு ஆன்சர், அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கும்போது என்ன சாப்பிட்டீங்க? அம்மா சாப்பிட்டதெல்லாம் நம்மளும் சாப்பிட்டோம். சரி, அம்மாவோட வயிற்றுக்கும் உங்களோட வயிற்றுக்கும் நடுவில் ஒரு டியூப் கனெக்ட் ஆயிருக்கும், தொப்புள் கொடி. அந்த தொப்புள் கொடி வழியாக அம்மா என்ன சாப்பிட்டாங்களோ அது எல்லாம் இரத்தமாக மாறி அதில் இருக்க விட்டமின் சத்து அதை மட்டும் உறிஞ்சிக்கிட்டு உங்களோட வயிற்றுக்குள்ளே ரத்தம் மட்டும்தான் போய்கிட்டே இருக்கும். உங்கள் வாய் வழியாக எந்த சாப்பாடும் உள்ளே போயிருக்காது. அம்மாவோட வயிற்றுக்குள்ளே இருந்த 10 மாதமும் நீங்கள் என்ன உணவு எடுத்துக்கொண்டீங்கன்னா தாயின் ரத்தத்தை தான் எடுத்துக்கொண்டீங்க. தாயினுடைய ரத்தம், அதான் ஆன்சர். உங்கள் வாய் வழியே உள்ளே இருக்கும்போது எதுவுமே போயிருக்காது. உங்கள் வயிற்றுக்குள்ளே தான் நேரடியாக அவங்களோட ரத்தம் போய்கொண்டே இருந்தது. ஒவ்வொரு நொடியும் 300 நாட்களும் 10 மாதமும். அப்புறம் நீங்கள் வெளியே வந்தோடனே இந்த தொப்புள் கொடியை வெட்டிடுவாங்க. உங்களோட வயிற்றை சுற்றி ஒரு துணியை சுற்றி வச்சுருப்பாங்க. அது ஒரு வாரம் 10 நாளில் உதிர்ந்துரும். அந்த அடையாளம் தான் தொப்புள் என்பது. எல்லா பாய்ஸ்க்கும் தொப்புள் இருக்கா? தொப்புள் இருக்கே. தாயினுடைய வயிற்றுக்குள்ளே இருந்து வெளியே வந்த எல்லா உயிரினங்களுக்கும் தொப்புள் உண்டு. உலகத்திலேயே அதிக முறை இரத்த தானம் செய்தவர்கள் யார் அப்படின்னு எங்காவது யாராவது கேட்டால், என்னுடைய அம்மா அவளுடைய கருப்பையில் என்னை 10 மாதங்கள் வைத்திருந்து நொடி நொடியாக இரத்தத்தை தந்தாளே அவள்தான் உலகத்திலேயே அதிக முறை இரத்த தானம் செய்தவள் அப்படிங்கிற பதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
நீங்கள் உங்கள் தலை வெளியே வரணும் அம்மா வயிற்றுக்குள்ளே இருந்து. அவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அவ்வளோ வலிக்கும். அறிவியல் விஞ்ஞானி இப்படி அளந்து சொல்கிறார், தண்டுவடம் முடிகிற இடத்துல, முதுகில் தண்டுவடம் முடிகிற இடத்துல கீழே ஒரு ஆணியை வச்சு சுத்தியலால் அடித்தா எப்படி வலிக்கும், அப்படி வலிச்சிருக்கும் அந்த தாய்க்கு. அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளவு கடினத்தோட உங்களோட அம்மா உங்களை பெற்றெடுத்து இந்த பூமிக்கு கொடுத்தாங்க. நீங்களாம் மதியானம் சாப்பிட்டீங்களா எல்லாரும்? நீங்கள் சாப்பிட்ற இடத்துக்கு பக்கத்தில் ஒரு நாயோ பூனையோ திடீர்னு மோஷன் போயிட்டு அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அங்கே உட்காந்து சாப்பிடுவீங்களா, எந்திரிச்சு போயிடுவீங்களா? எந்திரிச்சு போயிடுவோம். ஆனால் நீங்கள் பச்சை பிள்ளையா பிறந்து ஒரு மாத பிள்ளையா கீழே கிடப்பீங்க, தரையில் போட்டிருப்பாங்க, கை காலை ஆட்டிக்கிட்டு. அப்போ தான் தட்டில் சோறு போட்டு பிணைஞ்சு ஒரு வாய் எடுத்து உங்கள் அம்மா வைக்க போயிருப்பாங்க வாயில். ஒரு வாய் கூட சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அதுக்குள்ளே சின்ன குழந்தையா நீங்கள் அழுதுருப்பீங்க. என்னன்னு உடனே போய் பார்த்தா நீங்கள்லாம் ஆய் போயிருந்துருப்பீங்க. சி அப்படின்னு சொல்கிறீங்களா எப்போவுமே? உடனே சாப்பிட்ட பிணைஞ்ச கையை கழுவிட்டு போய் அந்த நீங்கள் ஆய் போன துணியெல்லாம் எடுத்து வாளியில் போட்டுட்டு துவைக்க போட்டுட்டு உங்களை தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு பிறகு வேறு துணியை உங்களுக்கு மாற்றி விட்டுட்டு திருப்ப கை கழுவிட்டு வந்து அதே சாப்பாட்டை பிணைஞ்சு சாப்பிடுவா. ஏன்? அடுத்து உங்களுக்கு ஃபீட் பண்ணணும். இன்றைக்கி நம்மளால் இதை செய்ய முடியுமா? நம்மளால் யாருக்காவது இதை செஞ்சு தர முடியுமா? அவ்வளோ சகிப்புத்தன்மையோட முடியாது. உடல்ல என்னென்ன கண்ணு, மூக்கு, வாய், காது, எங்கெல்லாம் துவாரங்கள் உண்டோ எல்லா துவாரங்களின் வழியாகவும் பிறந்த பிள்ளைகளுக்கு கழிவுகள் வெளியேறும். எல்லாத்தையும் தொடச்சி சுத்தம் பண்ணி உங்களை பார்த்து பார்த்து வளர்த்து உங்கள் பிரெயினில் அது ரெக்கார்ட் ஆகலை. நீங்கள் எல்கேஜி யூகேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு மேலே படித்ததான் உங்கள் பிரெயினில் ரெக்கார்டாக ஆரம்பிச்சிருக்கோம். இதெல்லாம் உங்கள் பிரெயினில் ரெக்கார்ட் ஆகலை. அம்மா வயிற்றுக்குள்ளே இருந்தது, வெளியே வந்து முதல் 3 வருஷம் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தா அப்படிங்கிறது உங்கள் பிரெயினில் ரெக்கார்ட் ஆகலை. அந்த அம்மாவுக்கு நீங்கள் என்ன நன்றி செலுத்துவீங்க? எப்படி நன்றி செலுத்துவீங்க? என்ன திருப்பி கொடுப்பீங்க? இன்ஸ்டாவில் சேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஃபேஸ்புக்கில் யார் கூடயோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, லவ் அஃபயருங்கிறீங்க, யாரோ யார் கூடயோ பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு எல்லா ஸ்கூல்லையும் அஃபயர்ஸ் அப்படிங்கிற ப்ராப்ளம் இருக்குது, கேரக்டர் பிஹேவியரில் பிரச்சனை இருக்குது, அம்மா அப்பா சந்தோஷப்படாத மாதிரி பிள்ளைகள் வாழ்கிறார்கள். அது கேர்ள்ஸோ பாய்ஸோ யாரா வேணா இருக்கட்டும். நீங்கள் அந்த அம்மாவுக்கு என்ன திருப்பி தருவீங்க? உங்கள் அம்மா அப்பா உங்களை என்ன நம்பி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறாங்க? எதுக்காக அனுப்புகிறாங்க? என் மக ஸ்கூலுக்கு படிக்க போயிருக்கா, என் பையன் ஸ்கூலுக்கு படிக்க போயிருக்கிறான், என்னுடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு படிக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க, கல்வி கற்பதற்காக. நான் இங்கே ஏதோ அஃபயர்ஸ், ஏதோ பிரச்சனை, இந்த சினிமா மீடியா சொல்கிற மாதிரி லவ் சிம்டம்ஸ் அப்படின்னு பலவேறு வழிகேடுகள் இன்னைக்கு ஸ்கூலுக்குள்ளே இருக்குது அப்படின்னா, கண்டிப்பாக தாய் தகப்பனுக்கு துரோகம் செஞ்சுட்டு எந்த பிள்ளைகளும் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியாது. யாராவது இன்ஸ்டாவில் சேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா இன்னையோட விட்டுருங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டான்னு எதுலையாவது யாரு கூடயாவது பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னா இன்னையோடு அதை விட்டு விடுங்கள். என்னோட பிள்ளை எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டா அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் உங்கள் தாய்க்கு நீங்கள் திருப்பி செலுத்தக்கூடிய நன்றி கடன். நல்லா படிங்க, சொந்த காலில் நில்லுங்க, ஒரு நல்ல வேலைக்கு போங்க, நல்லா சம்பாத்தியம் பண்ணுங்க, அதில் 4 பேரை படிக்க வைங்க. எனக்கு அக்கா இருக்கா தங்கச்சி இருக்கான்னு சொல்கிறவங்களாம் கை தூக்குங்க. பாய்ஸ், அக்கா தங்கச்சி யாரோ இருக்காங்க என் வீட்டில், ரைட், கை கீழே போட்டுக்கோங்க. அவங்கக்கிட்ட இந்த நோட்டீஸை கொண்டு போய் நீங்கள் கொடுக்கணும், சரியா? ஓகேவா? கை கீழே போடுங்க, கை கீழே போடுங்க. உங்கள் அக்கா கிட்டையும் தங்கச்சிக்கிட்டையும் இந்த நோட்டீஸை கொண்டு போய் சேர்க்கணும். கேர்ள்ஸ், நீங்கள் கண்டிப்பாக உங்கள் அம்மாவோட இதை படித்து பார்த்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கள். உங்கள் டீச்சர்ஸோட இதை படித்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். எனக்கு கண்களை மூடி உங்கள் மனசுக்குள்ளே சொல்லுங்கள், யா அல்லாஹ், கல்கத்தாவில் மரணித்த அந்த பெண் பிள்ளையினுடைய தாய் தகப்பனுக்காக, அந்த டாக்டரோட அம்மா அப்பாவுக்காக நாங்கள் துவா செய்கிறோம். அவங்களுக்கு நீ நிம்மதியை ஆறுதலை தருவாயாக. இந்த நாட்டில் உள்ள எல்லா பெண் பிள்ளைகளையும் நீயே பாதுகாப்பாயாக. பெண்களை, பெண் இனத்தை, பெண் குழந்தைகளை படைத்தவன் நீயே. எனவே அவர்களுடைய பாதுகாப்பை நீயே உறுதி செய்து தருவாயாக. பெண் பிள்ளைகளின் பாதுகாப்புக்கான இந்த பணியில் எங்களையும் நாங்கள் இணைக்க ஏதாவது ஒரு வகையில் எங்களை நீ கருவியாக ஆக்குவாயாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹ்.